நாங்கள் ஐம்பத்தஞ்சு வயசு வச்சு வேலை செஞ்சுட்டா, தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டா வீட்டை விட்டு வெளியே போயிடணும். நான் எங்கள் அப்பா செஞ்சு, எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, அடுத்து நான், நாங்கள் செஞ்ச பிற்பாடு திருப்பி என் பிள்ளைகளையும் அதே நிலைமையில கொண்டாந்து தான் நாங்கள் கொண்டாந்து நிப்பாட்டணும். முதல்ல என் பிள்ளை நல்லா படிச்சுட்டா அந்த பிள்ளைக்கு ஒரு தொழில் வாய்ப்பு கிடைச்ச பிற்பாடு அந்த பிள்ளை தொழிலுக்கு போக இயலாது, தோட்டத்தில் கொழுந்து தான் பறிக்கணும். அந்த கட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
எனக்கு பயத்தில் தான் நான் வேலை செய்கிறேன். ஏன்னா எங்கள் மகனுக்கு வந்து விறகு வெட்டுற வேலை கொடுக்குறாங்க. மகன் சுகம் இல்லை, மரமெல்லாம் ஏறி விறகு வெட்ட இயலாது. அதனால எங்களுக்கு பயமாக இருக்குது. நான் தான் அவரை போவேன். நாங்கள் வேலைக்கு தோட்டத்து வேலைக்கு போக இயலாமல் அவர் போவார், விறகு வெட்ட கொடுப்பாங்க நிறைய எந்த நாளும். அதனால அவருக்கு வெட்ட இயலாதுன்னு சொல்லி நான் வேலை செய்கிறேன். உங்களுக்கு இதில் நீங்கள் என்ன சரி ஏண்டது செய்யுங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் தான் அதுக்கு மேலே இருக்கிறது நான் வேலை செய்யத்தாங்க இருக்குது. வேலைன்னு சொல்லி இருக்குது இருந்தால் பிரச்சனை தான் எங்களுக்கு கொஞ்சம்.
போன்னு சொன்னோன்னே போகணுமே, நாய் தானே நாங்கள். அது போடுற முள்ளை தின்னாச்சு, தின்னுட்டு அந்த அந்த நேரம் முள்ளை கடிச்சிட்டு வீட்டை விட்டு போ போனோன்னு போயிடணும். என்கிட்ட வெளியில் போயிட்டு எங்கிட்ட ஒரு காணியை வாங்கிட்டு வாங்கிட்டு இருக்கக்கூடிய நிலமை கூட இல்லை. இங்கே உழைக்கிறது தான் பத்தலையே, அப்போ எங்கே வாங்கி சாப்பிட்றது? வாங்குற காணியை வாங்க இயலாது, ஒரு ஒரு படுக்கிறதுக்கு பாயை கூட வாங்க இயலாத நிலமை தான்.
எதிர்காலத்தில் பிள்ளைங்க இங்கே வேலைக்கு வேலை செஞ்சால் தான் எனக்கு அறுபது வயசு. இந்த எதுவும் போயிட்டு தோட்டத்தில் கேட்கணும்னு தான் நான் கொஞ்சம் வேலை செய்கிறேன். இல்லாட்டி எனக்கு வேலை செய்கிற வயசு இப்போ இல்லைங்க.
நூற்றி எண்பது குடும்பம் இருக்குது. நூற்றி எண்பது குடும்பத்துக்கும் நூற்றி பத்து வீடு தான் இருக்குது. நூற்றி பத்து வீடு தான் இருக்குது. அந்த நூற்றி பத்து வீட்லேயும் ஒரு வீட்டுக்குள்ளே மூணு குடும்பம், ரெண்டு குடும்பம் அந்த அளவில் தான் இருக்குது வாழக்கூடிய நிலமை. அந்த கட்டத்தில் தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டு குடும்பம் இருக்கும் இந்த வீட்டில். எங்கள் பெரிய மகனும் நாங்களும் இந்த வீட்டில் இருக்கோம். அவங்களுக்கு அந்த இந்த வீடு தான் அதுக்கு வசதி இல்லாமல் இருக்குது. ஒழுகுறதுனால இப்போ அங்கே படுத்துக்குவாங்க. படுக்க இயலாது பிள்ளைங்களாம் போட்டுக்கிட்டு.
எங்களோட சொந்த செலவு போட்டு செஞ்சால் கூட கேட்குறான் நிர்வாகம், யாரை கேட்டு செய்கிற? அந்த அடுத்த நாளே வந்துடும். மண்ணை வெட்டி மண் வெட்டியை போட்டு மண்ணை வெட்டினோன்னே வருவான் துரை, கங்க யாருக்கு காவக்காரன் அனுப்பிடுவான். காவக்காரன் காவக்காரன் சொல்லுவான் துரை செய்ய வேணாங்கிறான் அப்படின்ட்டு. செஞ்ச கொண்டாந்த சிமெந்தி பிளோக்கெல்லாம் தூக்கி கானில் வீசிட வேண்டியதான், இல்லை ஆற்றுல கும்மி கொட்டிட வேண்டியதான். கொட்டிட்டு நாங்கள் எங்களோட சல்லியை கறியாக்கிட வேண்டியதான். எங்கள் சரியாக வாங்கிட்டு சரி பிச்சை வாங்கிட்டு இல்லை கடனை வாங்கிட்டு வந்து அந்த வேலையை செய்வோம்.
இந்த குசினி ஒழுகுது, குசினியில் இருக்கவே வேலாது. உலோக்கல்ல கட்டையும் வேணாங்கிறாங்க. எல்லாம் மண் வச்சு செவுரு எல்லாம் இடிஞ்சு கிடக்கு. குசினியில் கால் வச்சு நடக்க இல்லை, ஒழுகுது.
லெட்டு கட்டுறதுக்கும் வேலை கட்ட வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கட்டியும் கொடுக்க மாட்டாங்க, கட்டவும் கொடுக்க மாட்டாங்க. வந்துக்கிச்சுன்னா ஜீவிக்கிறதுக்கு இடமும் இல்லை, ஒரு உடுப்பு மாற்றிக்கொள்ள அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வசதி குறைவு. கொஞ்சம் கட்டணும்னு நினச்சாலும் கட்ட விட மாட்டாங்க. அந்த மாதிரி பிரச்சனையில் தான் நாங்கள் வாழ்கிறோம்.
எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. என் புள்ள இன்னைக்கு வயசுக்கு வந்துட்டான், அந்த புள்ள குமரி ஆகிட்டா அந்த பிள்ளைக்கு உடுப்பு மாத்துறதுக்கு ஒரு அரை கூட அரையான இந்த ஒழுங்கான அரை ஒன்றும் இல்லை. அதுதான் உண்மை கதை.
பிள்ளைங்க நாங்கள் இதுக்கு ஆறு ஏழு பேர் ஜீவிக்கிறோம். ஆனால் பிள்ளைகளுக்கும் வந்தால் கல்யாணம் முடித்த பிள்ளைங்களுக்கு இருக்கிறதுக்கு இடமில்ல. குசினியும் அப்படி, ரூமு ஒன்று உடுப்பு மாற்றிக்கொள்ளவும் ஒன்றும் இல்லை. பெரிய வசதிக்கு தான் மருமகன் மருமகள்லாம் வந்தால் எங்களுக்கு வீட்டில் இருக்க கூட ஒரு அச்சமாக இருக்கும், எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி. சாப்பிட்றது படுக்கிறது எல்லாமே இந்த ஒரு காம்பராக்குள்ளே தாங்க. தயவு செய்து எங்களுக்கு கொஞ்சம் கதைச்சி என்ன சரி ஒரு வழி ஒன்று செஞ்சிங்கன்னா மிச்சம் ஒரு உதவி உங்களுக்கு ஒரு புண்ணியமாக சரி போகும்.
எல்லாத்துக்கிட்டையும் மொத்தப்பட தான் நாங்கள் வாழ்கிறோம். எங்களை என்னன்னு கேட்டால் செமண்டியில் தான் கட்டி கொடுத்துருக்கான். கேட்டால் சொல்கிறான் நாற்ப இரநூறு வருஷம் இந்தியாவிலேருந்து வந்து இரநூறு வருஷங்கிறான். ஆனால் என்ன செஞ்சு கொடுத்துருக்கான்? ஒன்றுமே செஞ்சு கொடுக்கல. எல்லாம் வர்றவன் எல்லாம் பொய்யத்தான் செய்கிறான்.